மாதா தொலைக்காட்சி நேயர்களை ஒரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து இந்த திருப்பாடலிலே கடவுளை அரசராக தாவித அரசன் ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றுக்கும் மேலான அரசராகிய கடவுளை போற்றி புகழ்கின்றார் ஒரு அரசன் என்றால் ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட எல்லை பகுதிக்கு மட்டும்தான் அவனுடைய ஆட்சி இருக்கும் ஆனால் ஆண்டவராகிய கடவுளோ இந்த உலகக்கெல்லாம் அரசர் என்பதை உணர்ந்தவராக எல்லாம் வல்லவராகிய அரசரே உமக்கு போற்றி என்று சொல்லி ஆண்டவரை போற்றுகின்றார் ஆண்டவரை நாள்தோறும் எப்பொழுதும் என்றென்றும் போற்றுவேன் என்று சொல்லி உறுதி கூறுகிறார் ஆண்டவர் தாவீது அரசனுடைய வாழ்க்கையிலே வளமையான காரியங்களை அவர் செய்தார் ஆகவேதான் அந்த வல்லமையான எல்லாம் நினைத்து நாள்தோறும் எப்பொழுதும் என்றென்றும் ஆண்டவரை நான் போற்றுவேன் ஆண்டவருக்கு நன்றி கூறுவேன் என்று சொல்லி இந்த திருப்பாடலிலே அரசன் குறிப்பிடுகிறார் மேலுமாக ஆண்டவருடைய மாண்பினை குறித்து அவருடைய பேரன்பை குறித்து அவரது இரக்கத்தை குறித்து அவரது வளமையான காரியங்களை குறித்து என்று சொல்லி பல்வேறு விதமான ஆண்டவர் செய்த அத்துணை காரியங்களையும் அவரது பண்பு நலங்களையும் எண்ணி பார்த்து இந்த திருப்பாடலே ஒவ்வொன்றாக நினைத்து பார்த்து தாவிது அரசன் கடவுளை போற்றி புகழ்கின்றார் கடவுள் எல்லாவற்றுக்கும் அரசராக இருக்கின்றார் எல்லாருக்கும் அவர் நன்மை செய்து வருகின்றார் ஆகவே இறக்கும் கனிமும் உடைய கடவுளாக இருக்கின்றார் என்பதை தாவித அரசன் குறிப்பிடுகிறார் ஆகவே நீடிய பொறுமையும் சினம் கொள்வதில் தாமதம் கொண்டவராகவும் கடவுள் இருக்கின்றார் என்று சொல்லி தாவித அரசன் குறிப்பிடுகின்றார் ஆகவேதான் கடவுள் சினத்தை தாமதமாக அவர் காட்டுகின்றார் உடனடியாக அந்த சினமும் அவரிடமிருந்து மாறிப்போகிறது என்பதை குறிப்பிடுகின்றார் கடவுள் இரக்கமும் மன்னிப்பும் கொண்டவராக இருக்கின்றார் ஆகவேதான் தாவீது அரசன் தனது வாழ்க்கையிலே பல்வேறு விதமான பாவங்களை செய்தாலும் ஆண்டவர் மீது இரக்கத்தை வைத்து ஆண்டவரது மன்னிப்பை அவன் பெற்று கொண்டான் ஆகவே கடவுள் இரக்கமும் கனிவும் கொண்ட கடவுளாக இருக்கின்றார் என்று சொல்லி இந்த திருப்பாடிலே ஆண்டவரை போற்றுகின்றார் ஆகவே கடவுள் நன்மையான காரியங்களை செய்கின்றார் எல்லாருக்கும் நன்மையான காரியங்களை செய்கின்றார் ஆகவேதான் நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம் ஆண்டவர் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் சூரியனை ஒளிர்விக்க செய்கின்றார் மலைமையை செய்கின்றார் என்று வாசிக்கின்றோம் ஆகவே கடவுள் பாரபட்சம் பார்ப்பதில்லை எல்லோரையும் நேசிக்கின்ற கடவுளாக இருக்கின்றார் தன்னை ஆட்சிக்குட்பட்ட உட்பட்ட மக்கள் அனைவரையுமே கடவுள் அன்பு செய்கின்றார் அன்பு செய்வதோடு இல்லாமல் அவர்களை நீதியுடனும் வழி நடத்துகின்றார் என்பதையும் இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது ஒரு ஒரு என்றால் எப்படியெல்லாம் இருப்பான் என்பதையும் இந்த திருப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது இந்த உலக அரசை போன்ற அல்ல மாறாக கடவுள் இந்த உலக அரசைகள் எல்லாம் தாண்டிய ஒரு ஆட்சியை கொண்ட அரசராக இருக்கின்றார் அந்த அரசருக்குரிய பண்புகளால் நாம் ஆட்சி செய்யப்படுகிறோம் நாம் வழிநடத்தப்படுகிறோம் என்பதையும் இந்த திருப்பாடல் நமக்கு உணர்த்துகின்றது ஆகவே இப்படிப்பட்ட பண்புகளையெல்லாம் கொண்ட கடவுளாகி அரசரை நாம் என்றும் போற்ற வேண்டும் அவருக்கு புதிதொரு பாடல்களை பாட வேண்டும் என்று சொல்லியும் திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது ஆண்டவர் நமது வாழ்வில் செய்து வருகின்ற அளப்பெரிய காரியங்களை நினைக்கின்ற போது ஒவ்வொரு நாளும் நமது வாழ்வில் புதிய சிந்தனைகளால் புதிய எண்ணங்களால் ஆண்டவருக்கென்று பாடல்களை நாம் பாடி ஆண்டவரை நாம் எப்பொழுதுமே கொண்டிருப்போம் என்பதையும் இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது ஆகவே ஆண்டவர் நமது வாழ்வில் செய்து வருகின்ற ஒவ்வொரு வல்லமையான செயல்களையும் நினைத்துப் பார்த்து நன்றி சொல்ல நாம் அழைக்கப்படுகின்றோம் அப்படி நன்றி சொல்வதன் வழியாக ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம் ஆகவே ஆண்டவர் எனது வாழ்வில் இரக்கத்தை காட்டுகின்றவராக மன்னிக்கின்றவராக எனக்கு நன்மைகளை வழங்குகின்ற கடவுளாக இருக்கின்றார் என்பதையும் ஒவ்வொரு நபர் கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியும் ஆகவே கடவுள் அரசராக இருந்து என்னை ஆட்சி செய்வது போல இந்த அகில உலகையும் ஆட்சி செய்து தனது இறக்கத்தால் மன்னிப்பால் நீதியால் தனது அரசை நிலைநாட்டுகின்றார் என்பதை உணர்ந்தவர்களாக அந்த அரசருடைய ஆட்சியில் உட்படுகின்ற மக்களாக வாழ நாம் உட்படுவோம் ஜெபிப்போம் அன்பு தெய்வமே நீர் எங்கள் அரசராக இருந்து எங்களை நீர் ஆட்சி செய்கின்றீர் ஒவ்வொரு நாளும் உமது அன்பினாலும் இரக்கத்தினாலும் மன்னிப்பினாலும் உமது நீதியினாலும் எங்களை வழிநடத்துகின்றீர் உமது அரசின் அந்த எல்லைக்கு உட்பட்ட மக்களாக வாழ்கின்ற நாங்கள் உம்மை போல நாங்களும் பிறருக்கு இரக்கம் காட்டுவதில் மன்னிப்பு அளிப்பதில் பிறருக்கு நன்மை செய்வதில் உம்மைப்போல வாழக்கூடிய நல்ல குடிமக்களாக வாழ எங்களை ஆசிர்வதையும் ஆமீன்